போதுமா போதுமா, பொறுமையாக போமா.
இப்படி சொல்லி சொல்லி எல்லாமே வாங்கிக்கிறல.
கிஃப்ட் எல்லாம் கொடுத்துட்டாங்க அகிலுக்கு. காம்ப்ளிமெண்ட்லாம் கொடுக்குறாங்க. கொய்யால. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Kalagalya vlogs. So இன்னைக்கு என்ன விலாகுன்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம், நம்ம டி நகர் விலாக் தான். டி நகர் போகிறது யாருக்கெல்லாம் பிடிக்கும்ன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ ஒரு சில திங்ஸ்லாம் வாங்கணும் அண்ட் ட்ரெஸ்ஸு வந்து ஸ்டிச் பண்ணணும். அதனால தான் வந்து இப்போ மெயினாக நான் டி நகர் போகிறேன். ஸோ அந்த வீடியோ தான் நீங்களும் இப்போ என் கூட பார்க்க போகிறீங்க. அண்ட் பார்த்தீங்களா, ரொம்ப நாள் கழிச்சு நான் பூ வச்சுருக்கேன். அதாவது ரியல் பூ வச்சுருக்கேன். இந்த பிளாஸ்டிக் பூ வாங்கினதுலேருந்து அதிகம் நம்ம ஷூட்ஸ்க்கு தான் யூஸ் பண்ணுவோமா. ஸோ அதனால் நார்மல் டைம்லாம் பூ வைக்க மாட்டேன். ஸோ தம்பி ஒய்ஃப் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அந்த பூ தான் நான் வந்து வச்சுருக்கேன். காக்கட்டான் நல்லா தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பஸ் ஏற பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டுருக்கோம். பஸ்ஸில் தான் போக போகிறோம் இன்றைக்கி. அம்மா, நீ நானும் சேம் பிஞ்ச். நீ நானும் சேம் பிஞ்ச்.
அது வண்டி ஓட்டும்
போயிட்டு பார்க்கலாம். அனு, என்ன பண்ணுற? ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இடம் கிடச்சி. பஸ்ஸே காலி ஆயிடுச்சு சின்ன மலையிலேருந்து. யாருக்கெல்லாம் ஜன்னல் ஒரு சீட் பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்க. ரீச்சு டி நகர். என் தலையை இப்படி சப்பி போயிருக்கு எண்ணெய் வச்சதுனால. ஹேர் வாஷ் பண்ணியிருக்கணும், பண்ணல. தலை ரொம்ப சப்பி போயிடுச்சு. கொஞ்சம் மூஞ்சி கேவலமாக இருக்கு. முன்னாடி என்ன பண்ணலாம், இப்படி இப்படி பண்ணி விட்டுருவோம். அப்போ கொஞ்சம்
அதுதான் என்ன மாதிரி
எங்கள் அம்மாவை காணோம், வந்துட்டு தான் இருக்கா. சரி, இப்போ போவோம். போயிட்டு என்ன பண்ணுறோம் தெருவில் போய் பண்ணுவோம். ட்ரெஸ்ஸை தைக்கணும். இப்போ தான் ஓப்பன் பண்ணுறாங்க. 10, 10:20 இருக்குமா? 10 கால். டி நகர் இவ்வளோ காலே பார்க்கலாம்.
கீழே தான் வந்து வரணும். லிஃப்ட்டுக்குள்ளே.
லிஃப்ட்டுக்குள்ளே களஞ்சியம்குள்ளே வந்திருக்கோம். களஞ்சியம்ல உள்ள லிஃப்ட்டுக்குள்ளே செகண்ட் ஃப்ளோர் போயிட்டு ஃபஸ்ட் ஆஃப் சாரி எடுத்துருவோம். எடுத்துகிட்டு அதுக்கு லேஸ் வந்து தேடுவோம். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டிச் பண்ண கொடுக்கலாம்.
கீழே போயிடலாம்.
கீழே.
அச்சோ, இன்னொரு மாடி இறங்கணுமா?
வா வா,
இந்த எல்லோ நல்லா இருக்கு. இல்லை, சாரி.
காலணிகள், குழந்தைகள் காலணிகள், ஆப்டிகல்ஸ், பெல்ட், தொப்பி, பர்ஸ், ஷேவிங்
இல்லை, கார்ன் வாங்க போகிறோம்.
பின்னாங்குடி.
Tie pin, metal items.
Pandian fancy.
Pandian fancy எங்கே இருக்குது? இதோ இருக்குது. இது இல்லைல்ல. ஏய், லேஸ் இங்கே தானே வாங்குவோம்.
பேண்டு, ஹேர் பின், பின்னு இதெல்லாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக போனாலும் காலம்
அகல் எனக்கு கம்மல்.
வீட்டில் அவ்வளோ கம்மல் இருக்குல்ல, அதில் ஒன்று எடுத்து போட்டுக்கோ.
அப்போ அதையே அவளையே போட சொல்லு.
அவ வந்து இப்படி ஆர்டிஸ்ட்ல
ஆர்டிஸ்ட்.
இப்படி சொல்லி சொல்லி எல்லாமே வாங்கிக்கிறல்ல.
முன்னாடி வாங்கிக்கிறா பாவம்.
சரி விடுங்க, எப்பவுமே இப்படி கிளம்புற எனக்கு இப்படி வாங்கி தருவாங்க. இந்த மாதிரி பளிச்சுன்னு கிளம்புனா வாங்கி தருவாங்க.
நான் பளிச்சுன்னு வந்திருக்கேன். இன்னும் பேங்கிள் மட்டும் வாங்கணும். பேங்கிள் வாங்கிட்டா கட்டிட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா மேலே ஸ்லிப்பர்ஸ்லாம் வச்சுருக்காங்க. 84 ருபீஸ்லேருந்து சூப்பர் சூப்பர் மாடர்ன் செப்பல்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கண்டிப்பாக வந்தீங்கன்னா, டி நகர் வந்தீங்கன்னா வைரம் ஸ்டோர் வந்து ஒரு டைம் விசிட் பண்ணிக்கோங்க. Kala Agalya vlog. Kala Agalya vlog. Thank you.
Gift எல்லாம் கொடுத்துருக்காங்க.
இந்தா.
கிஃப்ட் எல்லாம் கொடுத்துட்டாங்க அகிலுக்கு.
காம்ப்ளிமெண்ட்லாம் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக வந்து பாருங்க. ஆட தெரியாதவனுக்கு காலெல்லாம் சுளுக்குன்ற மாதிரி இந்த பக்கிக்கு இன்னும் தைக்கவே தெரியாது. என்னது மிஷின் ஐட்டம், இந்த தையல் மிஷின் ஐட்டம் அவ்வளோ ஷாப்பிங் பண்ணுறா.
ஒண்ணுமே வாங்கல நான். ஒரு பெல்ட்டு, ஒரு 4 பாபின்னு, நூல் கூட வாங்கல. ஐயோ நூல் மறந்துட்டேன்.
சரி பரவாயில்ல, பொறுமையாக வாங்கிக்கோ.
அப்புறம் பின்னு, அப்புறம் எண்ணெய், இதுதான் வாங்கினேன். 4 ஐட்டம் வாங்கினேன்.
இப்போ ஏன் வாங்கி தரேன்னா அவள் ஃபுல்லாக நம்மளுக்கு தான் தச்சு கொடுக்க போகிறா. அதனால தான் இதெல்லாம் வாங்கி தரேன்.
ஆமா, காசே கொடுக்காம தச்சுக்க போறா.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியன் ஸ்டோர் போக போகிறோம். பாண்டியன் ஸ்டோர் எதுக்காக போகிறோம்னா வளையல் வாங்க போகிறோம். பாண்டியன் ஸ்டோர் வந்தீங்கன்னா வளையல்லாம் செமையாக வச்சுருப்பாங்க. நான் உள்ளே போயிட்டு காட்டுறேன். பூ எடுக்கிறாங்க, வாடாத பூ. ஐ ஜவுரி முடி அழகா வச்சுருக்காங்கல்ல பின்னி.
2 வாங்கிக்கோ. மிக்ஸ் பண்ணி போடுறல்ல போதும்.
இல்ல காப்பர் ஒன்று கொடுத்துருங்க, காப்பர் கலர்ல.
என்ன தெரிகிறது? என்ன தெரிகிறது?
இல்லடி, அங்க ஒரு பையன் அழுகுறான்.
இல்லை ரிங் ஏதாச்சும் வைக்கலாமான்னு பார்த்தேன். இரு, நான் இந்த கையில் போட்டு காட்டுறேன். ஒரு மேஜிக் காட்டவா? டக் டக் டக். நல்லா இல்ல? எடுத்துருமா?
ம்.
சுத்திட்டே இருக்கும்ல. ஐயோ, கொய்யால.
போச்சு, விரல வெட்டி எடுக்க போறாங்க.
இது அட்ஜஸ்டபிள் மாதிரி போல இது. வேணாம். போயிட்டோமா நீ? Good girl.
நீ சொன்ன அதை மட்டும் தான் நான் எடுத்தேன்.
சரவணா ஸ்டோர் போவோமா? டி நகர் வந்துட்டு சரவணா ஸ்டோர் போகலன்னா எப்படி?
கவர் எடு.
அங்கேயும் கிளம்பி சரவணா ஸ்டோர் உள்ள வீடியோவே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எங்கள் அம்மா எவ்வளோ வேகமாக நடக்கிறாங்க பார்த்தீங்களா, டைம் ஆயிடுச்சுன்ட்டு. எங்கள் அம்மா சின்ன வயசுல இதோட ஸ்பீடாக நடப்பாங்க. போதுமா போதுமா, பொறுமையாக போமா. டைம் ஆயிடுச்சு, சீக்கிரமாக போகணும் வீட்டுக்கு. ஃபைனலி நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. டக்கு டக்கு டக்குன்னு அவசரமாக வந்து பாப்பாவை கூப்பிட்டு வந்துட்டு, அனு பாப்பா கூட போயிட்டா. ஸோ கூப்பிட்டு மேடம் வருவாங்க. நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம் நானும் அம்மாவும். ஸோ இதோட இந்த vlog முடிஞ்சது. இதோட நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். டாட்டா, பாய்.